தமிழகத்தில் அறுநூற்று ஐம்பத்தி எட்டு சிறப்பு மருத்துவர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை, இந்திய இரத்தவியல் மற்றும் குழந்தைகள் புற்றுநோய் குழு ஆகியவை ஒருங்கிணைந்து குழந்தைகள் புற்றுநோய் மற்றும் தரவுகளை வெளியிடும் நிகழ்வு சென்னையில் இன்று நடைபெற்றது. இதில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் கலந்து கொண்டு தரவுகளை வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சேலம் மாவட்டத்தில் தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டதாக வெளியான தகவல் குறித்து உரிய விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக கூறினார். இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று இளநிலை மருத்துவர் பணியிடங்களை நிரப்ப நடைபெற்ற தேர்வுக்கான மதிப்பெண் பட்டியல் பிப்ரவரி மாதம் வெளியிடப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் காலியாக அறுநூற்று ஐம்பத்தி எட்டு சிறப்பு மருத்துவர் பணியிடங்களை நிரப்ப அரசாணை வெளியிடப்பட உள்ளதாகவும் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
சிறப்பு மருத்துவர்களுடைய காலி பணியிடங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் ஒரு அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் இருக்கிறது. இந்த டிபிஹெச், டிஎம்எஸ், டிஎம்இ, இஎஸ்ஐ போன்ற பல்வேறு அமைப்புகளில் எங்கே எல்லாம் காலி பணியிடங்கள் இருக்கிறது என்பதை கண்டறிந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு துறையின் சார்பில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இன்றைக்கு வாக்கின் இன்டர்வியூ என்கின்ற வகையில் நம்முடைய எம்ஆர்பி நிர்வாகம் அதை இன்றைக்கு அந்த மருத்துவர் பணியிடங்களை நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது.